வணக்கம் மக்களே, Nida farm India சேனல்லிருந்து இன்றைய பதிவு பார்த்திங்கன்னா குண்டு மல்லி பற்றிய ஒரு குறும் செய்தி தான். இந்த மார்க்கெட் ப்ரைஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போது தாறுமாறாக எகிரிட்டு இருக்குங்க. இன்றைக்கி ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா 850 ரூபாய் இன்றைக்கி ஒரு கிலோ மல்லி. ஸோ உண்மையிலேயே இந்த சமயத்தில் வந்துலாம் மல்லி ப்ரொடக்ஷன் பண்ணோம்னா நிச்சயமாக நமக்கு நல்ல ஒரு வருமானம் இருக்கும். மற்ற எல்லா பயிரை காட்டிலும் மல்லியில் வந்து அவ்வளோ ஒரு லாபம் இருக்குது. ஆனால் என்ன ஒரு ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும், புழு தாக்குதல் இல்லாமல் பார்த்துக்கணும். ரெண்டாவது ப்ரொடக்ஷன் எப்படியாவது நம்ம கொண்டு வந்துடணும். நிறைய பேருடைய மேஜர் கம்ப்ளைண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ப்ரொடக்ஷன் வந்து வரதில்லை, அதான் ஒரு மேஜர் கம்ப்ளைண்ட்டு. அப்போ நம்ம மண்ணுக்கு என்ன மாதிரி உரங்கள் தேவைப்படுது, என்ன சத்து வந்து பற்றாக்குறையாக இருக்குது, என்ன நியூட்ரியன்ட் வந்து பற்றாக்குறையாக இருக்குது, இதுதான் நம்ம வந்து முதல்ல கவனிக்கணும். அப்போ நம்ம சொன்ன சில உரங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் மாற்றி மாற்றி நீங்கள் போட்டுகிட்டு இருக்கணும். குருணை, அப்புறம் 20 20 20 20 0 0 0 13, ஃபெக்டாம்பாஸு, அப்புறம் வந்து பொட்டாசு கலவை, இதெல்லாம் நீங்கள் வந்து மாற்றி மாற்றி நீங்கள் போட்டு பார்க்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பார்க்கணும். அப்புறம் மக்குன தொழு உரம், நீங்கள் இதெல்லாம் வச்சிங்கன்னா நிச்சயமாக பூஸ்ட் ஆகிடும். அதேமாதிரி பயோடானிக்கு மேலே ஸ்ப்ரே பண்ணுறது, இதெல்லாம் நம்ம கண்டினியூஸாக நம்ம பண்ணுறோம்னா நமக்கு நிச்சயமாக நல்லா பூஸ்ட் ஆகும் செடிகள். அதுக்கேற்ற மாதிரி நமக்கு ஒரு வருமானம் வந்து கிடைக்க ஆரம்பிக்கும் செடிகளில். சீசன் டைமில் வந்து மார்ச்லேருந்து நல்லாவே ப்ரொடக்ஷன் கிடைக்கும், அளவுக்கு அதிகமாகவே ப்ரொடக்ஷன் கிடைக்கும். அந்த சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் விசேஷ நாட்களில் மட்டும்தான் ரேட் அதிகமாக இருக்கும். 700 ரூபா, 800 ரூபா, 1000 ரூபான்னு இருக்கும். மற்ற நாட்கள் வந்து பார்த்திங்கன்னா சாதாரணமாக ஒரு 250 ரூபா, 300 ரூபா இருக்கும் மல்லியோட ரேட்டு. இப்போ வந்து கொஞ்சம் பனிக்காலம் மழைக்காலன்றதுனால மல்லி வரத்து மார்க்கெட்டுக்கு வரத்து வந்து ரொம்ப குறைவாக இருக்கும் அப்படின்ற ஒரு காரணத்தினால தான் இப்போ மல்லியோட ரேட்டு வந்து தாறுமாறாக இருக்குது. கொஞ்சம் 750 ரூபா, 700 ரூபா இருந்தது, அப்புறம் 750, 850 இப்படி போய் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. இதுதான் நமக்கு வந்து விவசாயத்துக்கு ஒரு நல்ல ஒரு ஜாக்பாட் காலம். இந்த 2-3 மாதத்தில் வந்து ஒரு 10 கிலோ மல்லி அறுவடை நம்ம பண்ணிகிட்டே இருக்கோம் பர் டே அப்படின்னா நமக்கு வந்து நல்ல ஒரு ஒரு நாளைக்கு 8000 ரூபான்ற மாதிரி பார்த்துடலாம். இந்த 2-3 மாதத்தில் வந்து கிட்டத்தட்ட 7-8 லட்ச ரூபா பார்க்கலாம் 3 மாதத்துக்குள்ளே. ஸோ அதனால தான் நம்ம வந்து தொடர்ந்து இந்த மல்லி விவசாயத்தை பற்றி மக்களுக்கு வந்து நம்ம ஒரு சொல்லிகிட்டே இருக்கிறோம். இதில் கொஞ்சம் அறுவடை வந்து முன்ன பின்ன தாங்க இருக்கும். நம்ம அந்த மண்ணுக்கு ஏற்ற ஒரு பயிர், மண்ணுக்கு ஏற்ற மாதிரி விளைச்சல் இருக்கும்.
ஏன்னா நான் ஏற்கனவே உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன், நம்ம நண்பர் ஒரு ரெண்டு நண்பர்கள் வந்து போடும்போது ஒரு நண்பருக்கு வந்து 23 கிலோ, அதை 30 சென்ட் போட்டு அவர் வந்து ஹையஸ்ட்டை வந்து 23 கிலோ வரைக்கும் அறுவடை பண்ணார். அதே பக்கத்தில் இவரை பார்த்து அவர் போட்டார். அவர் வந்து செம்மண் பூமி, அவர் 40 கிலோ தொட்டுட்டார். இதுக்கு எல்லாமே மண் தான் முக்கியமான காரணமாக இருக்கும். அதனால் நம்ம அதெல்லாம் ஏற்ற இறக்கம் வரதான் செய்யும். அதெல்லாம் மனசில் வைக்காமல் நமக்கு எந்த அளவுக்கு வந்து ஈல்டு வந்து நம்மளால் பெஸ்ட்டாக கொண்டு வர முடியுமோ அந்தளவுக்கு பெஸ்ட்டாக நம்ம கொண்டு வரணுங்க. இப்போ நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, ஒரு 3.5 கிட்டத்தட்ட ஒரு 3.5 ஏக்கருக்கு பக்கமாக நான் வந்து மல்லி போட்டிருக்கேன். ஏதாவது காக்கடானோட சேர்த்து. அது ஏன் இப்படி போட்டிருக்கேன் அப்படின்னா, நமக்கு வந்து ஈல்டு வந்து எவ்ரிடே வந்துக்கிட்டே இருக்கணும். இந்த அப் அண்ட் டவுன் வரும்போது கூட ஒரு பேட்ச்சு ப்ரொடக்ஷன் முடியுதுன்னா இன்னொரு பேட்ச் ஸ்டார்ட் ஆகணும், அந்த பேட்ச் முடியுதுன்னா இன்னொரு பேட்ச் ஸ்டார்ட் ஆகணும். இதுதான் நம்மளோட கான்செப்ட். அப்போ இதுலேருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, ஒரு நாளைக்கு நமக்கு 20 கிலோ, ஒரு நாளைக்கு 40 கிலோ என்ன ரேஞ்சில் நமக்கு வந்து மல்லிகைப்பூ வரப்போகுது அப்படிங்கிறது. ஏன்னா இப்போ நம்ம புதுசாக 1.5 ஏக்கர் நட்டிருக்கோம். அதனால தான் நான் இன்னும் அதில் நம்ம அறுவடை ஸ்டார்ட் பண்ணல. அப்போது நான் மொத்தமாக நம்ம தோட்டத்தில் வந்து நான் என்ன எஸ்டிமேஷன் வச்சுருக்கேன் அப்படின்னா, நம்ம தோட்டத்தில் குறைஞ்சது ஒரு நாளைக்கு 60லேருந்து 70 கிலோ வரணும் ஒரு நாளைக்கு. இது ஏன் நம்ம வந்து தொடர்ந்து இந்த ஒரு நாள் கணக்கு நம்ம வந்து சீக்கிரமாக சொல்கிறதில்ல அப்படின்னா, மல்லிகைப்பூ பொறுத்த வரைக்கும் 15 நாள் ஏறுதுங்க, ஒரு 15 நாள் ட்ராப் ஆகுதுங்க. இடையில கொஞ்ச நாள் வந்து பார்த்திங்கன்னா மல்லிகைப்பூ சுத்தமாக வராதுங்க. அது ஏன் வராது அப்படின்னா, நம்ம மல்லிகைப்பூ பறித்து போட்டுட்டதுக்கப்புறமா மறுபடியும் பிரான்ச் எடுக்கணும், மறுபடியும் அரும்பு கட்டணும், மறுபடியும் அந்த அரும்பு மெச்சூர்ட் ஆகணும். இது ஒரு 10 நாள் டைம் எடுக்குதுங்க. அப்போ நல்ல ப்ரொடக்ஷன் வரத்துக்கு ஒரு 10 நாள் ஆகிடுது. ஸோ அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, கொஞ்சம் இந்த பேட்ச் முடியும் போது அடுத்த பேட்ச், அடுத்த பேட்ச் முடியும் போது அடுத்த பேட்ச், நம்ம இந்த மாதிரி ஒரு தொடர்ந்து நம்ம வந்து விவசாயம் பண்ணிகிட்ருக்கும்போது நம்ம தொடர்ந்து ஒரு நாளைக்கு மினிமம் குறைஞ்சது 50லேருந்து 70 கிலோ நமக்கு வருமானம் வரணும். இதுதான் என்னுடைய டாஸ்க்கு. அந்த மாதிரி வரணுங்கிறது என்னோடய டாஸ்க்கு. இந்த 1.5 ஏக்கர் இப்போ தான் நட்டிருக்கேன், ஒரு 10 நாள் தான் ஆகுது. ஸோ அதெல்லாம் வரதுக்கு இன்னொரு 6 மாதம் ஆகணும். அதுக்குள்ளே நம்ம செடியெல்லாம் வந்து ஒரு 2 வருஷம் பக்கமாக நம்ம நெருங்கிடும், நம்ம இப்போ 1.5 ஏக்கரில் இருக்கிற செடிகள்லாம். ஸோ அதனால் அந்த ப்ரொடக்ஷன் ஈடுகட்டிடலாம். ஏன்னா இப்போ ரெண்டு, ஏன்னா நம்ம சில வருடங்கள் கடந்து எடுக்கிற ப்ரொடக்ஷன் தான் இப்போ நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஏன்னா நான் வந்து ஒரு வருடத்தில் நம்ம வந்து அந்த ப்ரொடக்ஷன் 30 சென்ட்டில் என்னன்றதை நான் சொல்லிட்டேன். இப்போ 2 வருஷம் கடந்த செடிகள் வந்து இன்னும் நமக்கு வந்து தொடலை. அப்போ நம்ம அதை தொடும்போது தான் நமக்கு எக்ஸாக்டாக தெரியும், தொட போகிறோம். அப்போ அதெல்லாம் வந்து ஏற்கனவே இருந்த நண்பர்கள் போட்டிருந்த சில இடங்களை பார்க்கும்போது தொடர்ந்து 2 வருஷம் போட்டிருக்க ஒரு நண்பர் வந்து 70 கிலோ வரைக்கும் பறித்து போடுறாரு. 1 ஏக்கர் பரப்பளவு நிலம் அவருக்கு. 70 கிலோ கொண்டு வந்து 50லேருந்து 70 கிலோ எவ்ரிடே கொண்டு வந்து ப்ரொடக்ஷன் போடுறாரு. மார்க்கெட்டில் பூ போடுறாரு. அவருக்கு அந்தளவுக்கு ப்ரொடக்ஷன் வருது. ஏன்னா அது 2 வருஷம், I think 3 வருஷம் சம்திங் அவருக்கு. ஏன்னா நமக்கு வந்து நம்பர் ஆஃப் இயர்ஸு இன்க்ரீஸ் ஆக ஆக தான் நம்ம அதுலேருந்து ப்ரொடக்ஷனும் அதிகமாக வரும். ஏன்னா இது வந்து 15 வருஷம் வச்சுருக்கிற பிளான்ட்டெல்லாம் நான் போய் பார்த்துருக்கேன். ஸோ நமக்கு வந்து செலவு கம்மி, உழவு செலவு கம்மி, பிளான்ட்ஸ் வாங்கிட்டு வந்து அதை டெவலப் பண்ணுற செலவு கம்மி. இந்த மாதிரி நமக்கு நிறைய எக்ஸ்பென்சஸ் எல்லாம் ரொம்ப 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 குறைவு. என்ன ஒரு முக்கியமான ஒரு செயல்னு கேட்டிங்கன்னா, நம்ம தொடர்ந்து இதில் பாடுபடணும், தொடர்ந்து உழைக்கணும். எவ்ரிடே நம்ம இதில் நம்மளோட கான்ட்ரிபியூஷன் இருந்துக்கிட்டே இருக்கணும். மருந்து வாங்கிட்டு வந்து நீங்கள் போடும்போது கொஞ்சம் மருந்து கடையிலும் கேட்டு போடுங்க. அந்த செடியை உங்களுக்கு தெரியல அப்படின்னா அந்த செடியை வந்து நீங்கள் வந்து இலையோ இல்லை சின்னதாக ஒரு கிளையோ உடச்சி கொண்டு போய் கடையில் காட்டுங்க. உங்கள் ஏரியாவில் இருக்கிற கடைங்களில் காட்டுங்க. இது சீக்கிரமாக குணமாகணும் அப்படின்றதுலாம் வந்து பார்த்திங்கன்னா கிரேசியான்ற ஒரு மருந்து, தைமோதேசியம், இது ரெண்டும் ஒரு காம்பினேஷன் பண்ணி அடிச்சிங்கன்னா இன்னும் குப்புன்னு நல்லா சீக்கிரமாக அந்த ரிசல்ட் வந்து நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் எமாசின் பென்சோசைட்டு அது மருந்து நல்லாயிருக்குங்க. இதுக்கு பூச்சி மருந்துக்கு. ஆமாம், எமாசின் பென்சோசைட்டும் மோனோக்ரோட்டோபாஸு அது ரெண்டு மோனோ அப்படின்னு சொல்லுவாங்க. இது ரெண்டும் காம்பினேஷன் சூப்பராக இருக்கும், நல்லா அடித்து பார்க்கலாம். அப்புறம் ஆல்ஃபா கார்டு ஹெட்ஸெல்லு இந்த காம்பினேஷன் நல்லாயிருக்கும். அது கிரேசியா தைமோதேசியம் 1 வீக்கு. அதுக்கு அடுத்தது செகண்ட் வீக் வந்து பார்த்திங்கன்னா எமாசின் பென்சோசைட்டு மோனோக்ரோட்டோபாஸு. தேர்ட் வீக் வந்து பார்த்திங்கன்னா ஹெட்ஸெல்லு ஆல்ஃபா கார்டு. ஃபோர்த்து வீக் வந்து பார்த்திங்கன்னா இது பண்ணலாம் நீங்கள் ஆல்ஃபா மைத்ரின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது, அதுவும் சாப் பவுட்ரு. இது 4 வாரம், ஒரு ஒரு வாரத்துக்கு ஒரு ஒரு மருந்து. ஒரு ஃபஸ்ட்டு வாரத்தில் வந்து பயோ மருந்து டபுள் சேர்த்துக்குங்க. ரெண்டாவது வாரம் ஜிப்ராலிக் போரானு, மூணாவது வாரம் விப்புல் சேர்த்துக்குங்க, நாலாவது வாரம் என்பிகே சேர்த்துக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் தொடர்ந்து அடிச்சுட்டே இருக்கும்போது அந்த பயோடானிக்கும் போயிடும், பூச்சி மருந்தும் போயிடும். அடி உரம் வந்து பார்த்திங்கன்னா ஃபேக்டம்பாஸ்க்கு அது 20 20 0 0, அப்புறம் வந்து 20 20 20 20 0 13. இந்த உரமெல்லாம் நீங்கள் கொஞ்சமாக போட்டு எடுத்து கலந்து ஒரு 3 மூட்டை அளவுக்கு வாங்கிக்கிங்களேன். அதாவது ஒரு ஏக்கரு 1.5 ஏக்கர் வச்சுருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபேக்டாமாஸ் ஒரு மூட்டை, 20 20 0 13 ஒரு மூட்டை, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது என்பிகே வேணும்னா ஒரு என்பிகே ஒரு மூட்டை வாங்கிக்கிங்க. அது இல்லைன்னா 20 20 வாங்கிக்கிங்க, 20 20 0 0 அது வாங்கிக்கிங்க. ஃபேக்டாமாஸ் ஒரு மூட்டை வாங்கிக்கிங்க. இது வாங்கிட்டு அதுக்கப்புறம் என்பிகே வந்து ஒரு மூட்டை வாங்கிக்கிங்க. வாங்கிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா இந்த மூணுத்தையும் நல்லா கலந்து 1.5 ஏக்கர் வச்சுருந்தீங்கன்னா மூணுத்தையும் நல்லா கலந்து நீங்கள் ஒரு கணக்கு வச்சு பாருங்கள், உங்களுக்கு எவ்வளோ வரும் அப்படிங்கிறத பாருங்கள். அதாவது எவ்வளோ வரும்னா ஒரு கைப்பிடி வச்சா போதுமா, 2 கைப்பிடி வச்சா போதுமான்னு பாருங்கள். இப்போ நாங்கள்லாம் ஒரு 1.5 ஏக்கருக்கு வந்து 3 மூட்டை வாங்குகிறோம் அப்படின்னா எங்களுக்கு வந்து ஒரு கைப்பிடி தான் வரும். ஒரு கைப்பிடி, அதாவது ஒரு கைப்பிடி இல்லை 1.5 2 கைப்பிடி அளவுக்கு வரும். மரத்தை சுற்றி போடணும். ஆனால் மரத்துலேருந்து ஒரு 6 அடி தள்ளி தான் நம்ம போடணும், பக்கத்துலலாம் போடக்கூடாது. பக்கத்தில் போட்டோம்னா செடி பாதிப்பு ஏற்பட்டுரும் அளவுக்கு அதிகமாக. களையை வந்து இல்லாமல் பாதிப்பு. நம்ம தோட்டத்தில் மழை கண்டினியூஸாக மறுபடியும் பெய்ய ஆரம்பிச்சிருக்குங்க. அதனால் நமக்கு ஒன்றும் பண்ண முடியல, மேனுவலாகவும் எடுக்க முடியல, ஒன்றும் பண்ண முடியல. சரி, அப்புறம் களை தான் எக்கச்சக்கமாக இருக்குது. அதை வந்து நம்ம மறுபடியும் இப்போது களைக்கொல்லி வச்சு தான் எதனா பண்ணணும். ஏன்னா களைக்கொல்லி வந்து எனக்கு உடன்பாடு கிடையாது. பட் களையை அடிக்காமல் விட்டோம்னா மல்லிகை செடிக்கும் களையும் வந்து சரிசமமாக வந்து நிற்குதுங்க. ஏன்னா தொடர்ந்து மழை பெய்யுது, அளவுக்கு அதிகமாக ஈரம் இருக்குது வேறு. அதில் வந்து பார்த்திங்கன்னா களையும் கொத்த முடியல. ஸோ அந்த ஒரு காரணம் தான். பட் களை இல்லாமல் பார்த்துக்கணுங்க செடியை, பிளான்ட்டை. நம்ம தெரிஞ்சவங்களாம் நிறைய பேர் களைக்கொல்லி தான் அடித்து அதை சரி கண்ட்ரோல் பண்ணி வச்சுருக்காங்க. பட் இருந்தாலும் நமக்கு உடன்பாடு இல்லை, மண் வந்து கெட்டு போய்டுன்ற ஒரு காரணத்தினால நம்ம வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். சரிம்மா, கொஞ்சம் மழை கொஞ்சம் காஞ்சதுக்கப்புறமா, தரை கொஞ்சம் காஞ்சதுக்கப்புறமா நம்ம களையை வச்சு ஆளுங்களை வச்சு நம்ம களை எடுத்துடலாமா, இல்லை நம்ம பவர் வீடர் மிஷினை வச்சு ஏர் ஓட்டிடலாமான்னு பார்த்துக்கிட்டு இருக்கோங்க. பட்டு களை வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்டுங்க. எந்த அளவுக்கு நமக்கு களை இருக்கோ அந்த அளவுக்கு வந்து நமக்கு இதுவும் இருக்கும், நோய் ஃபங்கஸ் இன்செக்டெல்லாம் நிறையா இருக்கும் தோட்டத்தில். அந்த தாக்குதல் வந்து அளவுக்கு அதிகமாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு நம்ம எந்த வித ஒரு களைக்கொல்லி அடிக்காமல் எப்படி பண்ண முடியுமோ பாருங்கள். பட் ஆனால் மேனுவலாக நீங்கள் ஹேண்டில் பண்ணும்போது நிச்சயமாக நமக்கு வந்து காஸ்ட்டு வந்து எகிறும். ஏன்னா நிறைய செலவாகும்.
அந்த அளவுக்கு நமக்கு ப்ரொடக்ஷன் வரணும். சில நண்பர்கள்லாம் வந்து வாரத்தில் 3 மருந்து அடிக்கிறேன்னு சொல்கிறாங்களே, அப்போ அவங்கெல்லாம் வந்து ஒரு 3 வருஷம் ஆன செடிகள் ப்ளஸ் அவங்களுக்கு வந்து மாதம் வருமானமே 3 லட்சம் 4 லட்சம் அப்படி வரும்போது அவங்களுக்கு வந்து 1 லட்ச ரூபா செலவு பண்ணால் கூட அது ஒரு பெரிய விஷயமா தெரியாது. ஏன்னா வருமானம் வர ஆரம்பிச்சது இல்லைங்களா, அதனால். ஸோ அந்த அளவுக்கு நம்மளும் நகர்ந்து போகணும். Thank you so மச்ங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள் ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோவை வந்து நிறைய பேர் சொல்லுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மருந்து பற்றி மற்ற எல்லாமே வந்து இது வரைக்கும் 225 வீடியோ போட்டிருக்குங்க. நீங்கள் அந்த வீடியோலாம் பாருங்கள், எல்லாம் முழுமையான தகவல் உங்களுக்கு கிடைக்கும். Thank you so மச்ங்க. நன்றி.